அமைதி தரும் யோகா, nadi shuddhi. Sadhguru என்ன சொல்றாருன்னா, nadi shuddhi அப்படின்னா நாடிகளை சுத்தம் பண்றதுன்னு அர்த்தம்.
The word Nadi literally means cleansing the
நாடின்னு சொல்லும்போது அந்த எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளை பத்தி நாம பேசல.
When we say nadis, we are not talking about the seventy-two thousand, because these seventy-two thousand only a branch out of the two basic nadis, Pingala and Ida.
ஏன்னா அந்த எழுபத்தி இரண்டாயிரமும் Pingala ஈடாங்கிற ரெண்டு அடிப்படை நாடிகள்ல இருந்து தான் பிரிஞ்சு வருது.
thirty-six thousand branching out from Pingala, thirty-six thousand branching out from Ida.
பிங்களால இருந்து முப்பத்தி ஆறாயிரம், ஈடால இருந்து முப்பத்தி ஆறாயிரம். இதுதான் மனிதனோட சக்தி அமைப்பு.
This is the energy physiology of a human being.
நாடி சுத்தின்னு சொல்லும்போது இந்த பிங்களாவையும் ஈடாவையும் சுத்திகரிச்சு நம்ம சக்தி மண்டலம் ஒரு சமநிலையா செயல்படுறத பத்தி பேசுறோம்.
When we say Nadi Shuddhi, we are talking about cleansing the Pingala and Ida so that energy system would work in balance.
உங்க சுவாசத்துக்கும் உங்க எண்ணத்துக்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கு. உங்க எண்ணங்கள் சமநிலையா இருந்தாதான் உங்க செயலும் உங்க உணர்வுகளும் ஒரு சமநிலையா இருக்கும்.
There is a connection between your breath and your structure. To bring balance to your thought is a very important step that you need to take to bring balance to your activity, your emotion, the results of your life and the impact that you have on other people's lives.
இந்த மூணும் சமநிலையில இருந்தாதான் உங்க வாழ்க்கை நல்ல நிலையில நடக்கும். அதே நேரத்துல மத்தவங்களோட வாழ்க்கைக்கும் நல்ல விதத்துல நீங்க பங்களிக்க முடியும்.
Nadi Shuddhi plays an important role.
அதனால உங்க நல்வாழ்வுக்கு மிக மிக அத்தியாவசியமான இந்த சமநிலைய வழங்குறதுல nadi shuddhi ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
இந்த பயிற்சிகள் சரியா உள்வாங்கறதுக்கு ஏதுவான சில குறிப்புகளை முதல்ல பார்த்துடலாம். இப்போதான் சாப்பிட்ருக்கிறீங்க, வயிறு ஃபுல்லா இருக்குதுன்னா இந்த வகுப்புல பங்கெடுக்காம இருக்கிறது நல்லது. ரொம்ப கஷ்டம் இல்லாம உங்க முதுக முடிஞ்ச வரைக்கும் நேரா வச்சு உட்காரலாம். கைகளை கட்டாம உள்ளங்கைகளை திறந்து வச்சு உட்காரலாம். இப்படி உட்கார்றது உங்க உள்வாங்கும் திறனை அதிகரிச்சு இந்த பயிற்சிகளோட பலன்களை நீங்க முழுமையா பெறறதுக்கு வழிவகுக்கும். இந்த பயிற்சிகள் ரொம்ப எளிமையானது, பாதுகாப்பானது. இத யார் வேணாலும் செய்யலாம். ஏழு வயசுக்கு மேல உள்ளவங்க யார் வேணாலும் இந்த பயிற்சிகள் செய்யலாம். நீங்க கண்ணாடி போட்டிருந்தீங்கன்னா யோகா செய்யறப்போ அதை கழட்டி ஒரு பக்கமா வச்சுட்டு அப்புறம் யோகா செய்யலாம். இப்போ nadi shuddhi எப்படி செய்யறதுன்னு அவங்க செஞ்சு காண்பிப்பாங்க, கவனிக்கலாம். கால்களை குறுக்கா வச்சு உட்காந்து முதுகு தண்டை சௌகரியமா நேரா வச்சுக்கணும். கண் மூடி இருக்கணும். இடது கை தளர்வா மடி மேல இருக்கணும். உள்ளங்கை மேல்முகமா இருக்கணும். வலது கையை மட்டும் பயன்படுத்தணும். கட்டை விரலையும் மோதிர விரலையும் பயன்படுத்தணும். நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் மடக்கி வச்சிருக்கணும். மோதிர விரலும் சுண்டு விரலும் நேரா இருக்கணும். ஒன்ன ஒன்று பக்கவாட்டுல தொட்டுட்டு இருக்கணும். இப்போ உங்க வலது நாசிய கட்டை விரலால மூடி இடது நாசி வழியா உள்மூச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் அதே நாசி வழியா வெளிமூச்சு விடணும்.
வெளிமூச்சு முழுமையா செஞ்ச பிறகு உங்க மோதிர விரலை வச்சு இடது நாசியை அடைச்சு வலது நாசி வழியா மூச்சை உள்ள இழுக்கணும். அதே நாசி வழியா வெளிமூச்சு செய்யணும். மறுபடியும் வலது நாசியை அடைச்சு இடது நாசியை திறந்து உள்மூச்சு எடுக்கணும். அதே நாசி வழியா வெளிமூச்சு செய்யணும். உங்க மோதிர விரலால இடது நாசியை அடைச்சு வலது நாசியை திறந்து உள்மூச்சு எடுக்கணும். அப்புறம் அதே நாசியில வெளிமூச்சு விடணும். இதே மாதிரி தொடர்ச்சியா செய்யணும். உங்க மூச்சு மேல கவனம் இருக்கணும். இந்த nadi shuddhi செய்யறப்போ ரொம்ப முக்கியமானது என்னன்னா, மூச்சை முழுமையா உள்ள இழுத்து முழுமையா வெளியே விடணும். உள்மூச்சு வெளிமூச்சு ரெண்டும் முழுமையா இருக்கணும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு மெதுவாவும் மென்மையாவும் செய்யணும். மூச்சு உள்ள எடுக்கும் போதும் வெளியே விடும் போதும் சத்தம் வரக்கூடாது. இது செய்யறதுக்கு ஒரே ஒரு குறிப்பு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த nadi shuddhi தானா நடக்கும். ஒவ்வொரு வெளிமூச்சுக்கு அப்புறம் நீங்க நாசிய மாத்திக்கணும். அப்படின்னா நீங்க எந்த நாசியில உள்மூச்சு எடுக்கிறீங்களோ அதே நாசியில வெளிமூச்சு விடணும். குறைஞ்சது நாலு நிமிஷத்துக்கு nadi shuddhi செய்யணும். nadi shuddhi செய்யறப்போ ஒரு சில திருத்தங்களை கவனிக்கணும். இடது கைய தொட மேல வைக்கக்கூடாது. இடது கைய மடி மேல தளர்வா வச்சிருக்கணும். வலது கையில கட்டை விரலையும் மோதிர விரலையும் மட்டும்தான் பயன்படுத்தணும். மோதிர விரலும் சுண்டு விரலும் நேரா இருக்கணும். பக்கவாட்டுல தொட்டுட்டு இருக்கணும். நடு விரலும் ஆள்காட்டி விரலும் மடக்கி இருக்கணும். இந்த ரெண்டு விரலையும் நேரா வைக்க முடியலைன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களால நேரா வைக்க முடியுமோ அவ்வளவு நேரா வைக்கணும். பயிற்சி செய்யறப்போ கூன் போட்டு உட்காரக்கூடாது. முதுகு தண்டு சௌகரியமா நேரா இருக்கணும். ஒரு சிலர் தலையை கவிழ்த்து வச்சிருக்கிறீங்க, இல்லைனா ஒரு பக்கம் திருப்பி வச்சிருக்கிறீங்க. உங்க கவனம் இல்லாம உங்க தலை ஏதோ ஒரு பக்கம் திரும்பி இருக்கலாம். தலை நேரா இருக்கணும். இப்படி செஞ்சா உங்க உடல் ரொம்ப சீக்கிரமா சமநிலைக்கு வந்துடும். உங்க நாசியோட கீழ்ப்பகுதியில அதிகமா அழுத்தம் கொடுக்கக்கூடாது. உங்க மூக்கெலும்புக்கு ஒரு மில்லிமீட்டர் கீழே உங்க கட்டை விரலை வச்சா லேசா அழுத்தம் கொடுத்தாலே காற்று வெளியேறாத மாதிரி நாசிய அடைச்சிடலாம். சுவாசம் மேலோட்டமா இல்லனா சாதாரணமா செய்யற மாதிரி செய்யக்கூடாது. முழுமையா உள்மூச்சு எடுக்கணும், முழுமையா வெளிமூச்சு விடணும். நாம இப்போ nadi shuddhi சேர்ந்து செய்யலாம். இப்போ சமணம் போட்டு உட்காரலாம். தரையில உட்கார முடியாதவங்க சேர்ல உட்கார்ந்து உங்க கணுக்கால் பகுதியை ஒண்ணு மேல ஒண்ணு குறுக்கா வச்சு உட்காந்துக்கலாம்.
கால்களை குறுக்கா வச்சு உட்காந்து முதுகுத்தண்டை சௌகரியமா நேரா வச்சுக்கணும். இடது கை தளர்வா மடி மேல இருக்கணும். உள்ளங்கை மேல்முகமா இருக்கணும். வலது கையை மட்டும் பயன்படுத்தணும். கட்டை விரலையும் மோதிர விரலையும் பயன்படுத்தணும். நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் மடக்கி வச்சிருக்கணும். மோதிர விரலும் சுண்டு விரலும் நேரா இருக்கணும். ஒன்று ஒன்று பக்கவாட்டில் தொட்டுட்டு இருக்கணும். கண் மூடி இருக்கணும். இப்போ உங்க வலது நாசிய கட்டை விரலால மூடி இடது நாசி வழியா உள்மூச்சு எடுக்கணும். முழுமையா உள்மூச்சு எடுத்த பிறகு அதே நாசி வழியா வெளிமூச்சு செய்யணும். இப்போ உங்க மோதிர விரலை வச்சு இடது நாசியை அடைச்சு வலது நாசி வழியா காற்றை உள்ள இழுக்கணும். அப்புறம் அதே நாசியில வெளிவிடணும். மறுபடியும் வலது நாசியை அடைச்சு இடது நாசியை திறக்கணும். உள்ள இழுக்கணும், வெளிவிடணும். நாங்க நிறுத்த சொல்ற வரைக்கும் தொடர்ந்து இதை செய்யலாம். கவனம் சுவாசம் மேல முழுமையா இருக்கணும். மூச்சை முழுமையா உள்ள இழுத்து முழுமையா வெளியில விடணும். ரொம்ப மெதுவாவும் மென்மையாவும் செய்யணும். முதுகுத்தண்டை சௌகரியமா நேரா வச்சிருக்கணும். உங்க தலை நேரா இருக்கணும். சுவாசம் மேல தொடர்ந்து கவனம் வச்சிருக்கணும்.
இடது நாசி வழியா வெளிமூச்சு விட்டு நிறுத்திக்கலாம். கண்களை மெதுவா திறக்கலாம்.
Peace is not the ultimate goal of life.
Sadhguru என்ன சொல்றாருன்னா, அமைதியும் நிம்மதியும் வாழ்க்கையோட உச்சபட்ச குறிக்கோள் இல்ல, அது வாழ்க்கையோட அடிப்படை தேவை.
It is the most fundamental requirement. If you hold it as the ultimate goal in your life, you will only rest in peace.
அத வாழ்க்கையோட உச்சபட்ச லட்சியமா நினைச்சீங்கன்னா மரணத்துல தான் உங்களுக்கு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும்.